Hi everyone. So இந்த வீடியோ மிக மிக முக்கியமான வீடியோ, ஃபார் லைஃபுக்கே ஒரு முக்கியமான வீடியோ பார்த்துக்கோங்களேன். இந்த TNEA 2024ல இந்த சாய்ஸ் லிஸ்ட்டுங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு பகுதி பார்த்தீங்களா? இந்த சாய்ஸ் ஃபில்லிங் அப்படிங்கிறது 22ஆம் தேதி ஆரம்பிக்குது. 7.5 ரிசர்வேஷன் ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு 26ஆம் தேதி ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு ஸ்டார்ட் ஆகுது. 29ஆம் தேதி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது ரவுண்டு 1க்கு. அப்படியே ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 போயிட்டே இருக்கும். இந்த சாய்ஸ் ஃபில்லிங் தான் முதல் கட்டம் ஃபார் கவுன்சிலிங். இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை கரெக்டாக பண்ணாதான் நமக்கு என்ன காலேஜ்னு முடிவு தெரியும். இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்றதுக்கு ஒரு ஆர்டர் இருக்குங்க. அந்த ஆர்டரை கரெக்டாக நீங்கள் அலைன் பண்ணிட்டீங்கன்னா போதும், எந்த ஒரு காலேஜுமே நீங்கள் வந்து எந்த ஒரு கட் ஆஃப் இருந்தாலும் அடிச்சு தூக்கிடலாம். ஸோ இப்போ என்னன்னா, உதாரணத்துக்கு நான் இங்கே வந்து உதாரணம் இல்லை, இப்போ நான் ஒரு 3 ரூல்ஸ் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சொன்னது தான், பட் இது ஃபாலோ பண்ணிக்கோங்க, இது எழுதி வச்சுக்கோங்க. டாப் காலேஜஸ் ஃபர்ஸ்ட்டு. உங்கள் சாய்ஸ் ஆர்டர் எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட்ல ஒரு 50 சாய்ஸ் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு 5 சாய்ஸ், ஒரு 10 சாய்ஸ் வந்து டாப் காலேஜஸ் வைங்க. அதில் ப்ரையாரிட்டி ரேங்கிங் காலேஜ், அதாவது டாப் ப்ரையாரிட்டி டயர் 1 சொல்கிறோம்ல, டயர் 2 சொல்கிறோம்ல, அதான் ப்ரையாரிட்டி ரேங்கிங் காலேஜ். அதிக ப்ரையாரிட்டி இருக்கிற ரேங்கிங் காலேஜை நல்ல காலேஜை மேலே வைங்க. நீ எவ்வளோ கட் ஆஃப் கம்மியாக இருந்தாலும் சரி, 100 இருந்தாலும் சரி, 120 இருந்தாலும் சரி, என்ன கட் ஆஃப் கம்மியாக இருந்தாலும் சரி, ப்ரையாரிட்டி ரேங்கிங் காலேஜ் மேலே வைங்க. Nearest to the cut off range colleges. அடுத்த கேட்டகரியா நீங்க வந்து ஒரு கட் ஆஃப் வைக்கிறீங்க அப்படின்னா, சாய்ஸஸ் வைக்கிறீங்க அப்படின்னா, உங்க கட் ஆஃப்க்கு நிகரான காலேஜஸ். உதாரணத்துக்கு ஒரு 130ன்னு வச்சுக்கலாமே, 135 140க்கெல்லாம் போன வருஷம் கிடைச்சிருக்கும், TNEA வெப்சைட்ல பார்த்துருக்கோம். அந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் எடுத்து வைங்க. ஒரு கட் ஆஃப் வந்து நியரஸ்ட் கட் ஆஃப் சொல்லும் போது அது நல்ல கல்லூரியான்னு பார்த்து வைங்க. சில கல்லூரிகள் 135க்கு மொக்க கல்லூரியும் இருக்கும், 135க்கு நல்ல கல்லூரியும் இருக்கும். நல்ல கல்லூரியா பார்த்து வைங்க. அது நம்ம லிஸ்ட் அவுட் பண்றோம், நம்மளே நம்ம சேனல்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே பாருங்க. அடுத்து less than your cut off மூணாவது கேட்டகரியா இதுல ஒரு 10 காலேஜ் வச்சிருவீங்க, இதுல ஒரு 10 காலேஜ் வைக்கிறேன் வைங்களேன். Less than your cut off range college, அதாவது உங்க கட் ஆஃப் 130ன்னு வைங்களேன், 130 கீழே 125, ஒரு 126, 128 அந்த மாதிரி காலேஜஸ் எல்லாம் வைங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்பொழுது தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, கரெக்டான காலேஜஸ் அலாட்மெண்ட் not அலர்ட்னு வராம அலாட்மெண்ட்ல ஏதோ ஒரு காலேஜ் கிடைக்கும். ஏதோ ஒரு காலேஜ் கிடைச்சாலே, நிறைய சாய்ஸஸ் வச்சாலே நம்ம அந்த காலேஜ் ஓகேனா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து போய் காலேஜில் சேர்ந்துக்கலாம். இந்த காலேஜ் ஓகே தான், ஆனால் மேலே ஏதாவது கிடைச்சா இன்னும் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அக்செப்ட் அண்ட் நம்பர் கொடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் யாருக்கு வரும்னா, சாய்ஸஸ் அதிகமாக கொடுக்குறவங்களுக்கும் கரெக்டாக கொடுக்குறவங்களுக்கு தான் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும். இல்லைன்னா ஆப்ஷனே வராது, நாட் அலர்ட்னு வந்துடும். நாட் அலர்ட்னு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்வோர்டு கொடுத்து பார்ப்பீங்க, அப்வோர்டில் ஏதாவது காலேஜ் இருக்குன்னா இருக்கு, இல்லை அப்படின்னா அடுத்த ரவுண்டு போயிருவீங்க. ஸோ அதனால சாய்ஸஸை ரெடி பண்ணும்போது இந்த 3 மந்திரங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி ஒரு சாய்ஸஸ் ஒரு 130 தான் கட் ஆஃப் வச்சிருக்கேன். இப்போ நான் இங்கே என்ன போட்டிருக்கேன், பிஹெச்டியில் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் வச்சுக்கலாம், இருக்காது வச்சுக்கலாம். நான் ஒரு பிசி கம்யூனிட்டி சார்ந்தவன் வச்சிருக்கேன். நான் வந்து பிஹெச்டி வச்சிருக்கேன். எஸ்எஸ்என்ல எதுவுமே இருக்காது, பட் இருந்தால் நான் வைப்பேன். அடுத்தது ராஜலட்சுமியில ஏதாவது இருந்தால் வைப்பேன், சென்னை இன்ஸ்டியூட்ல ஏதாவது இருந்தால் வைப்பேன், இல்லை கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட்ல ஏதாவது இருந்தால் வைப்பேன், தியாகராஜில் ஏதாவது டாப் காலேஜில் வச்சுட்டேன்னா ஒரு எக்ஸாம்பிள் தான். அப்புறம் ஈஸ்வர் காலேஜ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா KJSL. நான் வந்து என்னுடைய ரேங்க்குக்கு 135க்கு ஒரு மெக்கானிக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஸ்எல்ல கிடைக்கும். ஸோ நான் வந்து மெக்கானிக்கல் வைக்கிறேன். எஸ்என்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கலோ ட்ரிபிளியோ வைக்கிறேன். ஜேஎன்என்ல ஒரு இசியோ அந்த மாதிரி வைக்கிறேன். ஸ்ரீ சக்தியில ஒரு ட்ரிபிள் அந்த மாதிரி வைக்கிறேன். அடுத்த கேட்டகரி காலேஜ் உங்க கட் ஆஃப்க்கு பக்கத்துல வர காலேஜ், அதாவது 130 கீழே இருக்க காலேஜ், பாவை, எக்ஸல், மகேந்திரா அந்த மாதிரி காலேஜ். நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இந்த மாதிரி வந்து சாய்ஸஸ் லிஸ்ட் ரெடி பண்ணீங்கன்னா, நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இப்போ நீங்க உதாரணத்துக்கு சாய்ஸ் லிஸ்ட் இப்படியே போடுவீங்க. பிஎஸ்ஜியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை மெக்கானிக்கல், பிஎஸ்ஜியில் இசிஇ, ஒரே காலேஜில் எவ்வளோ பிரான்ச் வேணாலும் போட்டுக்கலாம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. Infinite number college, infinite number branch, ஒரே காலேஜில் எவ்வளோ பிரான்ச் வேணாலும் போட்டுக்கலாம், புரிஞ்சுக்கோங்க. இது எப்படி பிரான்ச் எல்லாம் போட்டு எப்படி ஒரு காலேஜெல்லாம் அலைன் பண்றது, எப்படி ஒரு சாய்ஸஸ் ஆர்டரா பண்றது, இப்போ எப்படி ரூல்ஸ் பிரகாரம் பண்றதுன்னு நம்ம பார்த்துருவோம். இந்த 3 ரூல்ஸ் பிரகாரம் எப்படி ஒரு பிரான்ச் வைஸ் எப்படி நம்ம இப்போ ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணும்னா நம்ம எப்படி வந்து ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம், ஒரு இசி வேணும்னா எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம், நான் காலேஜுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் பிரான்ச்சுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இங்கே போட்டிருக்கேன். இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து 130 கட் ஆஃப் வச்சிருக்கீங்க, ஓகேவா? சாரி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு 175 கட் ஆஃப் வச்சிருக்கீங்க, எஸ்சின்னு வச்சுக்கலாம் சும்மா ஒரு பேச்சுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்டியில் லூப்பிங் மெத்தட், இது பேர் என்னது? லூப்பிங் மெத்தட். பாருங்களேன், பிஹெச்டியில் சிஎஸ்சி, எஸ்எஸ்என்ல சிஎஸ்சி, ராஜலட்சுமியில் சிஎஸ்சி, சென்னை இன்ஸ்டியூட்ல சிஎஸ்சி, டாப் காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வச்சுட்டேன். திரும்பவும் லூப்பிங் மெத்தடில் அதே காலேஜில் இசி, அதே காலேஜில் இசி, ராஜலட்சுமியில இசி, சிஐடியில் இசி, திரும்ப ட்ரிபிள் வேணும்னா அதே மாதிரி, அது பேர் லூப் லூப்பா போயிட்டே இருக்கும். நான் இது உதாரணத்துக்கு 4 காலேஜ் தான் கொடுத்துருக்கேன். நீங்க 50 காலேஜ், 100 காலேஜ், எவ்வளவு காலேஜ் வேணாலும் லூப்பிங் மெத்தட்ல கொடுத்துக்கலாம். இந்த லூப்பிங் மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த காலேஜுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும், அந்த பிரான்ச்சும் முக்கியத்துவம் கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? நான் இந்த மாதிரி தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தந்துட்டு இருக்கேன். புக் பண்ணவங்களுக்கு எல்லாம் இப்படிதான் பண்ணி தந்துட்டு இருக்கேன். இது நல்லபடியா போயிட்டு இருக்கு. இது நல்லபடியா ஒர்க் அவுட் ஆகும். என்ன பிரான்ச் வேணுமோ அதுவும் கிடைச்சிரும், நல்ல காலேஜும் உங்களுக்கு விழுந்துரும். ஸோ அதனால இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற சொல்றேன். ஒரு கல்லூரியில ஃபர்ஸ்ட் சிஎஸ்சி சிஎஸ்சி வைங்க, அப்புறம் ஐடி ஐடி வைங்க. உங்களுக்கு என்ன ப்ரிஃபரன்ஸ்ன்னு பாருங்க, அந்த ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் வந்து வைங்க. காலேஜ் ஆர்டரும் முக்கியம், பிரான்ச்சோட ஆர்டரும் முக்கியம். பிரான்ச் வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபர்ஸ்ட் வேணும்னு நினைச்சிருக்கேன், அதனால கம்ப்யூட்டர் சயின்ஸ். அடுத்தபடியாக இசி வேணும்னு நினைச்சிருக்கேன், அடுத்து இசி. காலேஜுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிஹெச்டி வேணும்னு நினைச்சா அதனால ஃபர்ஸ்ட் பிஹெச்டி வச்சேன். விருப்பப்பட்ட கல்லூரி தான் மேலே வைக்க வேண்டும். மேலே வந்து எப்பவுமே டாப் காலேஜஸ் வைங்க, அப்புறம் அதுவே விருப்பப்பட்ட கல்லூரியாக தான் இருக்கணும். முக்கியமா ஒரு 100 சாய்ஸ் கொடுக்குறீங்களா, 100மே விருப்பப்பட்டதா இருந்தாதான் உங்க சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்சு அலாட்மெண்ட் ஆர்டர் வரும்போது உங்களுக்கு ஒரு கிளிக் பண்றதுக்கு வசதியா இருக்கும். அக்செப்ட் அண்ட் ஜாயினா இல்லை அக்செப்ட் அண்ட் அப்வேர்டா. டிக்ளைன் கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க கொடுத்த சாய்ஸை தப்புன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு நீங்க கொடுத்ததே பிடிக்கலன்னு தானே அர்த்தம். ஸோ அதனால அக்செப்ட் பண்ணி ஜாயின் பண்ற மாதிரியோ இல்ல அக்செப்ட் அண்ட் அப்வர்டு பண்ற மாதிரியோ பார்த்துக்கோங்க. அதாவது அக்செப்ட் பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு நீங்க நல்லபடியா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணீங்கன்னா ஒரே முட்டை உங்களுக்கு காலேஜஸ் ஏதோ ஒன்று கிடைச்சிரும். லூப்பிங் மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. சரி, இப்போ கேட்டகரி வைஸ் எப்படி சீட்டு பிரியுதுன்னு பார்த்தோம்னா நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஜென்ரல் கேட்டகரி, இது வந்து ஓப்பன் கேட்டகரின்னு சொல்லலாம், ஜென்ரல் கேட்டகரின்னு சொல்லலாம், ஓப்பன் காம்படிஷன் சொல்லலாம். ஓசிங்கிறது ஒரு கம்யூனிட்டி கிடையாது. இதுல எல்லா கம்யூனிட்டி சார்ந்தவர்களுக்கும் ஓசியில வந்து சீட்டு ஃபர்ஸ்ட் அலோகேட் ஆகும். சீட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஜீரோன்னு காட்டினதுக்கு அப்புறம் தான் அவன் ரிசர்வேஷனுக்கு வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் எஸ்சியில 175 மார்க் வச்சிருக்கிறேன், நான் எஸ்சி வச்சுக்கிறேன். ஓசியில 2 சீட் காட்டுது. ஃபர்ஸ்ட் இங்க தான் கம்ப்யூட்டர் போய் செக் பண்ணும். இந்த 2 சீட்டு என் ரேங்க்குக்கு கிடைக்குமான்னு பார்க்கும். ஜென்ரல் ரேங்க் பார்க்கும். என்ன பார்க்கும்? ஜென்ரல் ரேங்க் பார்க்கும். ஓசியில மட்டும் ஜென்ரல் ரேங்க் பார்க்கும். என்னோட ஜென்ரல் ரேங்க், எஸ்சி ரேங்க் பார்க்காது, ஜென்ரல் ரேங்க் பார்க்கும். ஜென்ரல் ரேங்க்ல நான் எவ்வளவு இடம்னு பார்த்து அது கொடுத்துரும். ஒருவேளை எனக்கு என் ரேங்க்கு அது கிடைக்கிற மாதிரி இருந்தா ஓசிலேயே கிடைச்சிரும். அதனாலதான் அலாட்மெண்ட் ஆர்டர்ல என்ன வருதுன்னா அலோகேட்டட் கம்யூனிட்டி அப்படின்னு வந்து ஓசின்னு வந்திருக்கும். அலாட்டட் கம்யூனிட்டி ஓசின்னு வந்திருக்கும். கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. உங்களுக்கு அந்த காலேஜ் பிரான்ச் அலோகேட் ஆயிருக்கும், அந்த அலோகேட்டட் பிரான்ச் ஓசின்னு வந்திருக்கும். சரிங்களா? அதனால கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஓகேவா? ஸோ ஜென்ரல் ரேங்க் பிரகாரம் இது நடந்து முடிஞ்ச உடனே இதுல சீட்டு 0 ஆர்டர்னு உடனே இதுல எனக்கு சீட்டு கிடைக்கலன்னு வச்சுக்கலாம். உடனே நான் எஸ்சி தானே, எஸ்சியில போய் செக் பண்ணும். அப்போ உங்க கம்யூனிட்டி ரேங்கை செக் பண்ணும். என்ன ரேங்கை செக் பண்ணும்? கம்யூனிட்டி ரேங்கை செக் பண்ணும். அப்போ நான் என்ன சொல்றேன்னா ரிசர்வேஷன் கோட்டால, ரிசர்வேஷன்னா இதுதான் reservation, BC, MBC, BCM, SC, SC, ST, இந்த ரிசர்வேஷன் கோட்டால இருக்கிறவங்களுக்கு டபுள் டமாக்கான்னு சொல்லலாம். ஓசியில சீட் இருக்கான்னு பார்க்கும், உங்க ரிசர்வேஷன்ல இருக்கான்னு பார்க்கும். ஓசியில இல்லைன்னா ரிசர்வேஷன்ல 2 சீட் இருக்கா, உங்க ரேங்க் எஸ்சியில நீங்க எத்தனாவது ரேங்க், அங்கதான் community rank major role play பண்ணுது. கம்யூனிட்டி ரேங்க் எதுக்குன்னு முக்கியம் புரிஞ்சுதா? அந்த கம்யூனிட்டி ரேங்கை பார்த்து நீங்க எந்த அளவுக்கு முன்னாடி இருக்கீங்க, அந்த ரேங்க்கு கொடுக்கலாமா வேண்டாமான்னு கம்ப்யூட்டர் முடிவு பண்ணி வேக்கன்ட் இருந்தா கொடுத்துரும். கொடுத்த உடனே ஒருவேளை இப்போ பிஹெச்டி சிஎஸ்சியில கிடைக்கல, ஓசியில எல்லாம் செக் பண்ணிட்டே வருது இங்கெல்லாம். அடுத்தது ஓசியில 0 காட்டோன்னா இங்க 0ன்னு வந்துச்சுன்னு வைங்களேன். எஸ்சியில வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அப்படியே காட்டிட்டே வருது. ஒருவேளை சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் எஸ்சிக்கு, அப்படியே உள்ள தூக்கி போட்டுரும். அவ்வளவுதான், முடிஞ்சு. அலர்ட் ஆயிருச்சு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அலர்ட் ஆயிருச்சு, பிரான்ச் காலேஜ் அலர்ட் ஆயிருச்சு. அலோகேட்டட் சீட், அலோகேட்டட் கேட்டகிரி எஸ்சின்னு தான் வரும். ஏன்னா எஸ்சியில தானே, என் கம்யூனிட்டில தானே கிடைச்சது. ஓசியில கிடைச்சா allotted category, all allotted community அப்படின்னு போட்டு ஓசின்னு வரும். இப்போ ஓசிக்கும் உங்களுடைய கம்யூனிட்டிக்கும் வித்தியாசம் புரிஞ்சுதா? ஓசி வந்து பாத்தீங்கன்னா general, open competition, open category எப்படி வேணாலும் சொல்லலாம், எல்லாருமே போட்டி போடுவாங்க. இப்போ அடுத்தது பிசி காரணம் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பிசி, நான் வந்து பிசியில் ஒரு 130 வச்சுக்கலாம். ஓசியில் ஃபர்ஸ்ட் சீட் இருக்கான்னு பார்ப்பாங்க. 0ன்னு காமிச்ச உடனே நீங்கள் எல்லா காலேஜ்லையும் பாருங்க, ஓசி மட்டும் 0 0 0ன்னு காட்டும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற மார்க்கெல்லாம் 200க்கு 200 எடுத்தவங்களாம் 0 ஃபர்ஸ்ட் ஓசியில தான் அலோகேட் ஆகும். நல்ல மார்க் எடுத்தவங்கன்னா ஓசியில தான் அலோகேட் ஆகும். 0 0 0 0 0 காட்டும். அதுக்கப்புறம் தான் உங்க ரிசர்வேஷன்ல வரும். ரிசர்வேஷன்ல பிசியில நீங்க எந்த ரேங்க்னு பார்க்கணும். கம்யூனிட்டி ரேங்க் ரொம்ப முக்கியம். அதனாலதான் சொல்றேன், ஜென்ரல் ரேங்க்கும் முக்கியம் தான், கம்யூனிட்டி ரேங்க் அதை விட ரொம்ப முக்கியம். பார்த்துக்கோங்க. கம்ப்யூட்டரு ஜென்ரல் ரேங்க் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்க கம்யூனிட்டி ரேங்க் தான் பார்க்கும்போது இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எதுக்கு நான் இப்ப சொன்னேன்னா, கம்யூனிட்டி ரேங்க்ல நீங்க எவ்வளவு இடம்னு பாருங்க, அதுலயாவது தப்பிச்சிருவீங்க. இப்ப பாருங்க, அதையும் காட்டுறேன் நான். இப்போ உதாரணத்துக்கு நான் இங்க எழுதுறேன். இப்போ உதாரணத்துக்கு இங்க ஓசி அப்படிங்கறது போடுறேன், நான் வந்து பிசி அப்படின்னு வச்சுக்கிறேன். இப்போ ஓசியில இங்க வந்து ஒரு 18 சீட் போட்டிருக்கு, பிசியில ஒரு 18 சீட் போட்டிருக்குன்னு வச்சுக்கலாம். டோட்டலி எவ்வளவு சீட்டு? 36 சீட்டு அப்படின்னு தான் அர்த்தம். நான் ஓசியும் பார்ப்பேன், ஏன்னா ஓசிலையும் எனக்கு கம்ப்யூட்டர் வந்து ஜென்ரல் ரேங்க் பார்த்து ஒர்க் பண்ணுது. அப்புறம் பிசிக்கு வரும்போது நம்ம கம்யூனிட்டி ரேங்க்ல என்ன ரேங்க்னு பார்த்து ஒர்க் பண்ணுது. அப்ப மொத்தமா டபுள் டமாக்கா நமக்கு வந்து 36 சீட்ல ஏதோ ஒரு சீட் கிடைக்குமா? ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது இங்க காலேஜ் இருக்கும், இங்க பிரான்ச் இருக்கும், இது பக்கத்துல உங்களுடைய என்ன இருக்கும்னா ஓசி கம்யூனிட்டி கண்டிப்பா இருக்கும், எல்லா ரிசர்வேஷனுக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க ரிசர்வேஷன் அடிப்படையில பிசியா எம்பிசியான்னு இங்க என்ன கம்யூனிட்டியோ அது அங்க இருக்கும். இங்கேயும் சீட் காட்டும், இங்கேயும் சீட் காட்டும். ஒருவேளை இங்க 0 காமிச்சனா இங்க சீட் காட்டும், இல்ல ரெண்டுமே 0 காமிச்சா சாய்ஸ் ஃபில்லிங் அங்க பண்ண முடியாது. சாய்ஸஸ் இங்க 1 2 3 1 2 3 கிளிக் பண்ணுவோம். 1 2 3 கிளிக் பண்ண முடியாது. ஓகேவா? நல்லா கேட்டுக்கோங்க. 1 2 3 கிளிக் பண்ண முடியாது சாய்ஸஸ், ஏன்னா அங்க வந்து இப்படி ஒரு சிம்பிள் வந்து நிற்கும். ஓகே, இதெல்லாமே சாய்ஸ் ஃபில்லிங் டெமோ காட்டும் போது உங்களுக்கு புரியும். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டுலையுமே சீட்டு காமிச்சுன்னா உங்க ரெண்டு 36 சீட்டை நமக்கு கிடைக்குங்கிறது ஏதோ ஒரு கிடைக்கும் தான் அர்த்தம். டபுள் டிஜிட்டுக்கு மேல போச்சுனாலே நல்லா கேட்டுக்கோங்க, ஒருவேளை கிடைக்கும் தான் அர்த்தம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒருவேளை இங்க 0 காமிச்சதுனாலும் இங்க வந்து நமக்கு வந்து சாய்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா பிசியில நம்பர் காட்டுறதுல ரெண்டுலையுமே 0 காமிச்சாதான் சாய்ஸஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரி காட்டிடும். சரிங்களா? புரிஞ்சுதா? சாய்ஸஸ் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பிரான்ச்சுக்குமே இப்படி போட்டிருப்பாங்க, 17, 16, 0, 12, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரான்ச்சுக்குமே ஒவ்வொரு கல்லூரிலையும் போட்டிருப்பாங்க. சாய்ஸஸ் பண்ணிட்டே வரலாம் நீங்க. அப்போ நீங்க எதுல அதிகமான சீட்டுன்னு பாத்துக்கலாமா? அதுலயே வேகன்சி இருக்கும் பாத்துக்கலாமா? உங்க கம்யூனிட்டியில எவ்வளவு வேகன்சி, ஓசியில எவ்வளவு வேகன்சின்னு பாத்துக்கலாம். ஓசியும் உங்களுக்கு சொந்தம் தான், பிசியும் உங்களுக்கு சொந்தம் தான். இது ரெண்டுலயுமே சீட்டு முடிஞ்சா இங்க சாய்ஸ் பண்ண முடியாது, அடுத்த சாய்ஸுக்கு போயிட வேண்டியதுதான். சாய்ஸ் ஃபில்லிங்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி பண்ணும்போது சாய்ஸ் ஆர்டர் ரொம்ப முக்கியம். நல்லா கேட்டுக்கோங்க. கம்யூனிட்டி அடிப்படையில ரிசர்வேஷன் கீழே இருக்கிறவங்க பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, பிசிஎம் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அருமையான வாய்ப்பு இருக்கு. அதனால எவ்வளவு கம்மியா கட் ஆஃப் வச்சிருந்தாலும் அதுக்கு சீட்டு கிடைக்குங்கிறது உறுதியா நான் இந்த வீடியோல சொல்லிக்கிறேன். இப்படிதான் சாய்ஸ் லிஸ்ட்டை கொஞ்சம் ரெடி பண்ணணும் லூப்பிங் மெத்தட்ல. அதே மாதிரி 3 மந்திரங்களை மறந்துடாதீங்க. அந்த 3 மந்திரத்தை ஃபாலோ பண்ணுங்க. இப்படிதான் ஒரு சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்க ரெடி பண்ணணும், சரிங்களா? இது உதாரணத்துக்கு தான். சாய்ஸஸை நிறைய கொடுங்க, ஏன்னா போட்டி அதிகமா இருக்கு. ஸோ நிறைய கொடுக்கும்பொழுது தான் நமக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய கிடைக்கும். இங்க நான் காட்டினேன், டெமோவே காட்டினேன், வேகன்சி எப்படி காட்டும் சாய்ஸஸ்ல. லாஸ்டா காட்டினா ஓசியில் எவ்வளோ காட்டும், பிசியில் எவ்வளோ காட்டும். ரெண்டுலையுமே காட்டிச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா நமக்கு டபுள் டமாக்கா தான். ரெண்டுலையுமே ஜீரோ காமிச்சா ஒரி பண்ணாதீங்க, அடுத்த சாய்ஸ் பாருங்க. அடுத்த சாய்ஸ்ல உங்க கம்யூனிட்டியில இருக்கும், இல்லைன்னா ஓசியில இருக்கும். அந்த மாதிரி ஓசி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க கம்யூனிட்டி முடியும், சாரி, சரிங்களா? ஸோ அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் இப்படிதான் ஒர்க் ஆகுது கம்யூனிட்டி ரேங்க். இந்த கம்யூனிட்டி ரேங்கோட மேஜர் ரோல் என்னன்னு பிளே ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா சாய்ஸ் ஃபில்லிங்கை தாராளமான தைரியமா பண்ணுவீங்க, தில்லா பண்ணுவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா சாய்ஸ் ஃபில்லிங், சாய்ஸ் ஆர்டரை கரெக்டாக வைப்பீங்க. கண்டிப்பா வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை, எல்லாத்துக்குமே சொல்லுங்க இப்படிதான் பண்ணணும்னு. அண்ட் இப்படிதான் கரெக்டான ப்ரொசீஜர், இப்படிதான் நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன் என் மக்களுக்கு. கண்டிப்பா நீங்களும் வந்து நல்லபடியாக பண்ணுங்க. Thank you.